அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மீதமான சாதத்தை அதை பழசாக்காமல் வேஸ்ட் ஆக்காமல் எப்படி சூப்பராக அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் வீட்டில் மீதமான சாப்பாடு இருந்தால் கஞ்சி வச்சுக்குவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து இந்த கிளைமேட் சேஞ்சிங்னால அது செட் ஆகாது, சளி பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. இதை ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் மதியம் வடித்த சாதம் மிச்சப்பட்டு போச்சுன்னா சாயந்தரம் இந்த ப்ரொசீஜர் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்லாம் கூட அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு கட்டி இல்லாமல் நம்ம வடித்த சாதத்தை லைட்டாக கிளறி விட்டு உதிரி உதிரியாக ஆக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா சாதம் வடித்தா அதை வச்சு என்ன ரெசிபிலாம் பண்ணுவீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி ஆஃப் ரைஸ் பண்ணுவோம், அதில் ஒன்று தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு இதை நல்லா உதுத்து விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதோட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ நம்ம சேர்ந்த அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா ரைஸில் ஈவனாக எல்லா இடத்துலையும் கலக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ரைஸோட கலர்லாம் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய புளியை சேர்த்துக்கலாம். புளி நல்லா கெட்டியமாக கரைக்கணும். சப்போஸ் அதிக தண்ணி போயிருச்சுன்னா லைட்டாக கொதிக்க வச்சு நல்லா பியூரியை வந்து திக்காக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. எல்லா ரைஸ்லேயும் வந்து அந்த புளி கரைச்சல் வந்து நல்லா வந்து கலக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம மூடி போட்டு ஓவர் நைட் வச்சிடலாம். ஸோ ஓவர் நைட் நீங்கள் இதை வெளியே வைக்கிறதுனால கூட கொஞ்சம் கூட இது வந்து கெட் கெடாது, நொந்து போகாது. அந்த பயம்லாம் வேணாம். நம்ம புளி வந்து இதில் கலந்துருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு கைப்படாமல் வச்சுக்கோங்க. மூடி போட்டு அப்படியே விட்டுறலாம். இப்போ காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறமா ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துடலாம். இது பொரிய ஆரம்பித்ததும் ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ காரத்துக்கு ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதில் பொடியை நறுக்குன்னு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பத்து பல்ல அளவுக்கு நல்லா கைப்பிடி அளவுக்கு கை நிறைய சேர்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது. இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய இந்த சாதத்தை சேர்த்துடலாம். இந்த சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட் வச்சு அதுக்கப்புறம் பழைய சாப்பாட்டில் செஞ்சால் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் சாப்பாட்டுக்கு இதை சாப்பிடும்போது கொஞ்சமாக தேங்காய் துவையல் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக இப்படி மாற்றி ட்ரை பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.